20% கிட்டத்தட்ட இஸ்லாமியர்கள் இருக்கிற ஊர் சார். நீங்க வாரணாசிங்கிறது இந்துக்களினுடைய புனித பூமி. ஆனா அங்க மக்கள் தொகையில 20% இஸ்லாமியர்கள். நீங்க காசி விஸ்வநாதர் கோயிலை சுத்தி போறீங்க, நீங்க போய் பாருங்க, ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. சுத்தி பாய் இருப்பாங்க, சுத்தி குல்லா போட்டுருப்பாங்க, சுத்தி இஸ்லாமியர்கள் ஸ்வீட் வித்துட்டு இருப்பாங்க, பீடா வித்துட்டு இருப்பாங்க, பால் வித்துட்டு இருப்பாங்க, பாதாம் பால் கொடுத்துட்டு இருப்பாங்க. சுத்தி அவங்க 20% முஸ்லீம்கள், 20% முஸ்லீம்களும் போடாமலா இவர் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க? 20% எதிர ஓட்டு போட்டா ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க? என்ன ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சிட்டு இருக்காரு?
இஸ்லாமியர்கள் இருப்பதனால அங்க ஒரு போலரைசேஷன் நடக்குதா சார்?
இஸ்லாமியர்கள் ஓட்டு அங்க விழுதுங்க, உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. குஜராத்ல எப்படிங்க இஸ்லாமியர்? குஜராத்ல 17% முஸ்லீம்கள்ங்க, அத்தனை பேர் போடாமல அங்க ஜெயிச்சுருவாங்க. ஒருத்தர் 17% பிளந்துருச்சு. அங்க அவருக்கு பெரும்பாலும் ஓட்டு விழுந்துட்டு இருக்கு. அவரே அழகா குறிப்பிடுவார், 2002க்கு முன்னாடி வரைக்கும் 12 மாசத்துல 7 மாசம் கலவரம் நடக்கும். திரு நரேந்திர மோடி அவர்கள் புள்ளி வர சொல்றார், நான் ஆட்சிக்கு வர வரைக்கும் குஜராத்ல கலவரம் ரொட்டீன். 2002க்கு அப்புறம் இன்னும் 22 வருஷம் ஒரு கலவரம் நினைவுபடுத்தி சொல்லுங்க. எது சார் உங்களுக்கு வேணும்? எது போலரைசேஷன்? மாதந்தோறும் கலவரம் நடக்கிற போலரைசேஷனா? 22 வருஷமா கலவரம் இல்லாம இருக்க போலரைசேஷன் எது போலரைசேஷன்? இஸ்லாமியர்கள் அங்க இல்லையா? VARANASI அங்க இல்லையா? அவர்கள் வாழலையா? அவர்கள் ஆளலையா? அவர்கள் வந்து தொழில் பண்ணலையா? அமைதியை கொண்டு வரவங்களை பார்த்து நீங்க போலரைசேஷன் சொல்றீங்க. கலவரம் மாசம் மாசம் நடக்கிறவங்களை பார்த்து முசாஃபர் நகர்ல நாம இவர் அகிலேஷ் யாதவ் ஆட்சியில நடக்கும்போது கலவரம் நடந்தா பிஜேபி சொல்வீங்க. இதுதான் உங்களுடைய ஊடக தர்மம். லா அண்ட் ஆர்டர் வந்து ஸ்டேட் பிரச்சனை சொல்ல மாட்டீங்க. ஆள்றது வந்து சமாஜ்வாடி கட்சி சொல்ல மாட்டீங்க. அங்க முசாஃபர்பூர்ல கலவரம் பிஜேபி இருக்கே ரொம்ப மோசம். இப்ப அங்கேயும் கலவரம், யூபில ஏன் இப்ப கலவரம் இல்ல? இப்ப ஏன் சொல்ல முடியல? பிஜேபி ஆட்சி நடக்கு, பிஜேபி ஆட்சி இல்லாதவே கலவரத்துக்கு பிஜேபி காரணம். பிஜேபி ஆட்சி வந்துருச்சு, 10 வருஷமா ஆட்சியில இருக்கு, யூபில ஒரு கலவரம் இல்ல. 30 வருஷமா ஆட்சியில இருக்கு, குஜராத்ல ஒரு கலவரம் இல்ல. 10 வருஷமா இந்தியால ஆட்சியில இருக்கு, இந்தியா முழுக்க எங்கேயும் கலவரம் இல்ல. எங்கேயா காம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்களா நீங்க? 2000 நீங்க பத்திரிகையில இருந்திருப்பீங்க, இல்லாட்டி படிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க. 2014 முன்னாடி எவ்வளவு குண்டு வெடிச்சது? இன்னைக்கு எங்கேயா சாத்தியமா இருக்கா இறைவன் கருணையில இவருடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள்ல? ஆனா இல்லைன்னு சொல்ல போறீங்களா? அப்ப நாட்டுடைய பாதுகாப்பு, மத ஒற்றுமை அத்தனையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர் விட்டுட்டு நீங்க நடந்த கதையெல்லாம் மறந்துட்டு பேசுனீங்கன்னா.